இறைவனுக்கு வணக்கம். குருபெயர்ச்சி பலனில் தற்பொழுது ராசி நட்சத்திரத்தை அடிப்படையில் பகுதி இரண்டை பார்க்க உள்ளோம். இவற்றில் அசுவனி நட்சத்திரம் மேசராசி கொண்டவர்களுக்கு தற்பொழுது பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த காலகட்டத்தில் சேமதாரையில் குருபலன் நிற்பதால் இந்த காலகட்டமானது இந்த மேசராசிக்காரர்களுக்கு, அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள், பலவிதமான வளர்ச்சிகள், ஆடு மாடு கோழி குஞ்சு வண்டி வாகனங்கள் என்று போன்ற அனைத்து விதமான யோக பலன்களையும் இது கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பலவிதமான நன்மைகளும் பலவிதமான வளர்ச்சிகளும் திடீர் யோகங்களும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத யோகங்கள் அடுத்த இனத்தவரினாலோ அடுத்த மதத்தினராலோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பலவிதமான இன்னல்கள், கஷ்டங்கள் இந்த மாதிரி பெற்று வரக்கூடியவர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டம் மிகுந்த உல உகந்த காலகட்டமாகும். ஏனெனில் ஆறில் ராகு இருப்பதால் எதிர்ப்புகள் குறைந்து வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆறில் கேது, ஆறு பன்னிரெண்டில் ராகு கேது இருப்பதால் அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கும். இதே போன்று வெளிநாட்டு யோகங்களும் கிடைக்கும். இதில் வந்து பதினோராம் இடத்தில் சனி பகவான் சொந்த வீட்டில் இருந்தாலும் பாதகஸ்தானத்தில் இருப்பதால் சில விதமான நன்மைகளையும் கொடுக்கும், அதே அளவுக்கு விரயங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எப்படி இருந்தாலும் இந்த பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டங்கள் சில சிறப்பான பலன்களை கொடுத்திருக்கும். தற்பொழுது மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உள்ள காலகட்டமும் இதே பலன்களைத்தான் கொடுக்கும். இந்த காலகட்டங்கள் அனைத்துமே நல்ல நன்மைகளும் நல்ல வெற்றியையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும். இதன் இடைப்பட்ட காலமாக இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நான்கு வரை நம்மளுக்கு சில பிரச்சனைகள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தொழிலில் தடை, மனக்குழப்பம், விரயங்கள், நஷ்டங்கள், பாதிப்புகள், ஆரோக்கிய குறைவு இவைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதன் பிறகு இந்த குரோதி ஆண்டில் பங்குனி மாதம் இருபத்தி நா மூன்றாம் தேதிக்கு பிறகு, அதாவது அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு இதே போன்ற விரயங்களும் நஷ்டங்களும் ஒரு மூன்று மாதத்திற்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த ஆண்டு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியினால் பலவிதமான நன்மைகள் கிடைத்து திருமண வாய்ப்புகள் கைகூடும், எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறும், தொழிலில் உத்தியோக உயர்வு எல்லாம் ஏற்படும். நான் ப மாணவர்கள் நன்கு படித்து நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைவார்கள். இதே ஒன்று சொத்து வாங்கும் யோகம் உண்டு. எலக்ட்ராசி எலக்ட்ரானிக்ஸ் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. பங்குத்துறையில் உள்ளவர்களுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஜவுளி இது போன்றவர்களுக்கு அதில் இன்னும் அதிக முதலீடு செய்து அதிகமான லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உள்ள காலகட்டமாகும். எனவே இந்த ஆண்டு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது திண்ணமாகும்.